புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் வசிக்கும் மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக 3 பேரிடம் குரல் மாதிரி சோதனை சென்னை தடயவியல் துறை அலுவலகத்தில் நடத்தப்பட்டுள்ளது. மக்களை கடனாளியாக்கியதுதான் திமுக ஆட்சியின் 3 ஆண்டு கால சாதனை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திமுகவின் 3 ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. கொடுத்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. போதைப் பொருட்களின் கேந்திரமாக தமிழகம் மாறியுள்ளது. மின் கட்டணம், வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், குப்பை வரி உயர்வு, பால் விலை உயர்வு போன்ற பரிசுகள்தான் வழங்கப்பட்டுள்ளன. அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளன. அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை காலை 9:30 மணிக்கு வெளியாக உள்ளது. சென்னை DPI வளாகத்தில், அதாவது அன்பழகன் வளாகத்தில் அமைந்துள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் காலை 9:30 மணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. தேர்வு முடிவுகளை www.tnresults.nic.in மற்றும் www.dge.tn.gov.in ஆகிய இணையதளங்கள் மூலமாக மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மீஞ்சூரை அடுத்த அத்திப்பட்டில் உள்ள வடசென்னை அனல் மின் நிலையத்தின் முதலாவது நிலையில் 3 அலகுகளில் தலா 210 மெகாவாட்டும், இரண்டாவது நிலையில் 2 அலகுகளில் தலா 600 மெகாவாட் என 1800 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முதலாவது நிலையில் உள்ள மூன்றாவது அலகில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 210 மெகாவாட், இரண்டாவது அலகில் கொதிகலன் குழாயில் கசிவு காரணமாக 600 மெகாவாட் என 810 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பழுது நீக்கும் பணியில் மின் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாகி நின்றிருந்த லாரி மீது அரசு பேருந்து மோதி ஏற்பட்ட விபத்தில் லாரி ஓட்டுநர், நடத்துனர் உட்பட 17 பேர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழகத்தில் 53.74 லட்சம் பேர் அரசு வேலைக்காக பதிவு செய்து காத்திருப்பதாக வேலைவாய்ப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆண்கள் 24,74,985 பேரும், பெண்கள் 28,98,847 பேரும் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் 284 பேரும் பதிவு செய்துள்ளதாகவும், அதேபோல் பதிவு செய்து காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை 1.49 லட்சம். இவர்களில் 18 வயதிற்கு உட்பட்ட பள்ளி மாணவர்கள் 10,69,000 பேரும், 19 முதல் 30 வயது வரை உள்ள கல்லூரி மாணவர்கள் 23,62,000 பேரும் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. IFS தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இந்திய அளவில் 147 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் 9 பேர் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழகத்தில் மாதவரத்தைச் சேர்ந்த மாணவர் ஜத்தின் பாபு முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் UPI மூலம் பணம் செலுத்தி டிக்கெட் பெறும் மின்னணு டிக்கெட் இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் கிரெடிட், டெபிட் கார்டு மூலம் பணம் செலுத்தி டிக்கெட் பெறலாம். டிக்கெட் விநியோகம் செய்ய UPI மூலம் பணம் பெறும் வசதியை மாநகர போக்குவரத்து கழகம் சில மாதங்களுக்கு முன்பு அறிமுகம் செய்தது. இ-பாஸ் முறையை ரத்து செய்யவில்லை என்றால் ஒருநாள் ஹோட்டல், காட்டேஜுகள் மற்றும் அனைத்து வியாபாரிகளையும் ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக காட்டேஜ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஊட்டி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரை இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதற்கு வியாபாரிகள் மற்றும் காட்டேஜ் உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KPK Jayakumar மரணத்தில் மகன்கள், உறவினர்களிடம் போலீசார் மீண்டும் விசாரணை நடத்தினர். அதே நேரத்தில் 40 கோடி ரூபாய் கடன் பெற்ற விவகாரத்தில் கூலிப்படை மூலம் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கலால் கொள்கை முறைகேடு தொடர்பான பண மோசடி வழக்கில் கைதாகியுள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பான உத்தரவை உச்சநீதிமன்றம் நாளை பிறப்பிக்க உள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு வெளிநாடுகளில் இருந்து தாயகத்திற்கு 111.22 பில்லியன் டாலர்கள் அனுப்பி உலக அளவில் இந்தியர்கள் சாதனை படைத்துள்ளனர். வாக்காளர்களிடையே பகைமையை உருவாக்கும் வகையில் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள பெங்களூரு போலீசார் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி பாஜக தேசிய தலைவர் JP Nadda, கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மாலவியா ஆகியோருக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். பெண் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மத சார்பற்ற ஜனதா தள MLAவும் முன்னாள் அமைச்சருமான HD ரேவண்ணாவை மே 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க மாஜிஸ்திரேட் உத்தரவிட்டுள்ளார்.